ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு ஷீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் முடிவுரை. ஸ்ரீ சாய்பாபாவின் பெருமை. எல்லா உயிரினங்களிலும் வஸ்துக்களிலும் பிரம்மா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பவரும், எல்லா உயிர்களையும் சமமாக பாவிப்பவரும், எல்லா பக்தர்களையும் ஒன்றுபோல் நடத்துபவரும், வெறுப்பு விருப்பம் இல்லாதவருமான எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்பாபாவுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து இதை முடிக்கின்றோம். நாம் அவரின் நாமஸ்மரணத்தினால் அவரிடம் சரணடைவதால் நம்முடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறுகின்றன. சாகரம் என்பது கடலை கடப்பது போல் கஷ்டமானது. அலைகளாகிய கெட்ட எண்ணங்களால் அடிக்கடி மோதப்பட்டு கீழே விழுந்தாலும், கர்வம் என்கின்ற சூறாவளியால் தாக்கப்பட்டாலும், கோபம் என்கின்ற முதலையினால் எதிர்க்கப்பட்டாலும், சாயி என்கின்ற ஒரே நாமத்தை ஸ்மரணம் செய்வதால் ஆபத்தில்லாமல் கடந்துவிடலாம். சத்குரு ஓடமாக அமைந்து அழகாக சாகரம் என்கின்ற கடலை கடக்கச் செய்கிறார். இதை அனுபவபூர்வமாக முழுக்க அனுபவித்தவர் பிரபல வக்கீலான தீட்சிதராகும். நமஸ்காரங்கள். இப்பொழுது பாபாவின் முன் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு மற்றவர்களுக்காக இந்த வேண்டுதலை பாபாவிடம் செய்து கொள்வோம். தங்களை தவிர வேறு வஸ்துக்களின் மீது எங்கள் கவனம் செல்லக்கூடாது. இந்த சாயி சச்சரிதம் ஒவ்வொருவர் வீட்டிலும் இருக்க வேண்டும். தினமும் எல்லோரும் படித்து இன்புற வேண்டும். தினம்தோறும் ஒரு பாகமாவது படித்து வருபவரின் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சுமூகமாக தீர்த்து வையுங்கள். இதனை படிப்பதின் பலன். இச்சரித்திரத்தை படிப்பதினால் கிட்டும் பலன்களை பேசுவோம். கோதாவரியில் ஸ்நானம் செய்து சீரடி சமாதியில் தரிசனம் செய்துவிட்டு இச்சரித்திரத்தை படிக்கவோ கேட்கவோ வேண்டும். இப்படி செய்தால் தங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். சாதாரணமாக பாபாவின் கதைகளை நினைத்து அசை போட்டாலே மோட்சத்திற்குரிய பாதை நன்றாக தெரிந்து பாபாவின் அனுகிரகத்தினால் எல்லா பாபங்களும் நசிக்கப்பட்டு விடுவீர்கள். இறப்பையும் பிறப்பையும் தவிர்க்க ஒரே வழி சாயி சச்சரிதத்தை தினமும் வாசிப்பதுதான். சதா சர்வ காலமும் பாபாவையே நினைத்து அவருக்குள்ளேயே ஐக்கியமாக வேண்டும். சாயி சச்சரிதமான கடலில் நீந்தினால் அவைகளை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னால் புதிய திருப்பங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு நிம்மதி அடைவீர்கள். சதா சாய்பாபாவையே நினைத்திருந்தால் பாபாவுடனேயே ஐக்கியமாவீர்கள். பிரம்மத்தை அடைவது மிக கஷ்டமாயிருந்தாலும் பாபாவின் நாமஸ்மரணையால் சுலபமாக அடையலாம்.
பரிபூரணமாக சரணடைந்தால் தன்னையே கொடுத்து எல்லையில்லாத இன்பத்தை பாபா அருள்வார். நதிகள் சமுத்திரத்தில் கலப்பதைப் போல் பாபாவாகிய கடலில் கலந்து ஒன்றாகி விடலாம். இவ்வாறாக நினைவிலும் தூக்கத்திலும் கனவிலும் பாபாவையே நினைத்திருந்தால் எல்லா சம்சார துக்கங்களையும் நசிக்க செய்யும். எவரேனும் காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு சாயி சச்சரிதத்தை தினமும் படித்து ஒரு வாரத்தில் முடித்தால் அவருடைய கஷ்டங்கள் மறையும். அல்லது தினமும் படித்தும் கேட்டும் வந்தால் எல்லா அபாயங்களும் தவிர்க்கப்படும். ஐஸ்வர்யம் வேண்டுபவர்களுக்கு வேண்டிய யாவும் கிடைக்கும். அவரவருடைய நம்பிக்கை பக்திக்கு ஏற்றவாறு கிடைக்கும். இது தவிர வேறு வழி சுலபமானது உலகத்தில் கிடையாது. ஸ்ரத்தையாக இதை வாசித்தால் பாபா திருப்தி அடைந்து உன் அறியாமையை நீக்கி ஏழ்மையை அகற்றி நிறைய ஐஸ்வர்யங்களை கொடுத்து நன்மைகளை கொடுப்பார். நிறைந்த மனத்துடன் அசையாத பக்தியுடனும் தினமும் ஒரு அத்தியாயத்தை படித்து வந்தால் எல்லையில்லா இன்பத்தை அடையலாம். நன்மைகளை அடைய வேண்டும் என்பவருக்கு இதை ஜாக்கிரதையாக படித்து வந்தால் பிறகு நன்றியுடன் பாபாவை எல்லா ஜென்மங்களிலும் நினைக்கும் பாக்கியம் கிடைக்கும். இச்சரித்திரத்தை தினந்தோறும் வீட்டில் வாசித்து வர வேண்டும். மேலும் குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி, ராமநவமி, தசரா, பாபாவின் மகா சமாதி, பௌர்ணமி போன்ற முக்கிய நாட்களில் படித்து வந்தால் எல்லா நன்மைகளும் அடையலாம். இந்த ஒரே சரித்திரத்தை படிப்பதினால் பாபாவை எப்பொழுதும் ஸ்மரணை செய்வதாலும் சம்சார சாகரத்தை சுலபமாக கடக்கலாம். வியாதியஸ்தர்கள், ஏழைகள் முதலியவர்கள் படித்தால் நல்ல ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் அமோகமாக அடைந்து மன அமைதி ஏற்படும். இதை வாசிக்கும் பாபாவின் பக்தர்களே, தங்களுக்கும் கடைசியாக நமஸ்காரம் செய்து வேண்டுகின்றோம். பாபாவை மறக்காமல் தினம்தோறும் இச்சரித்திரத்தை படித்து வாருங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ரத்தையாக படிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாபா தங்களுக்கு தைரியத்தை கொடுத்து எல்லா விதங்களிலும் உதவி புரிவார். பாபாவால் முடியாதது என்ற காரியமே ஈரேழு லோகத்திலும் கிடையாது. பிரசாதம். எல்லாம் வல்ல பாபாவை துதித்து இப்பிரசாதத்தை அளிப்போமாக. இதை படிக்கும் பக்தர்கள் பாபாவிடம் மனப்பூர்வமான பக்தியை செலுத்தட்டும். பாபாவின் உருவம் அவர்கள் கண்முன் எப்பொழுதும் நிற்கட்டும். எல்லா ஜீவராசிகளிலும் பாபாவையே பக்தர்கள் பார்த்து ஆனந்திக்கட்டும். குரு கடாட்சம் பரிபூர்ணம். இத்துடன் சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் லீலாமிருதம் முற்றும். மங்களம் சுபமங்களம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.